மோதிக்கு சிறுத்தை அண்ணாமலை சென்னை நந்தனம் ஒய் எம் சிஏ மைதானத்தில் நடைபெற்று வரும் பாஜக பொதுக்கூட்டத்தில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி கலந்து கொண்டார் அவருக்கு முதலில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை பிரதமர் மோடிக்கு பொன்னாடை அணிவித்து வரவேற்பு கொடுத்தார் அந்த பொன்னாடையில் உள்ள ரகசியத்தை அண்ணாமலை பேசும்போது தெரிவித்திருக்கிறார் இதன் மூலம் மோடிக்கு மக்களை தாண்டி அனைத்து உயிரிலும் உள்ள பாசத்தை வெளிக்கொண்டு வந்திருக்கிறார் அண்ணாமலை இன்னைக்கு மேடையில் மோடி ஐயா அவர்களுக்கு காஞ்சிபுரத்தில் காஞ்சிபுரத்தினுடைய பட்டுல நெய்யப்பட்ட ஒரு சால்வையை போர்த்தணும் அந்த சால்வையில் மோடி ஐயாவுக்காக சிறுத்தை புலியை அச்சிட்டு அந்த சால்வையை போர்த்தணும் நிறைய பேர் நினைக்கலாம் எதற்காக மோடியை அவர்களுக்கு மேடையில் காஞ்சிபுரத்தினுடைய பட்டு சிறுத்தை அச்சிட்டு கொடுத்தீங்க அவர்கள் மக்களுக்காக மட்டும் பாடுபடவில்லை வாய் பேச முடியாத ஜீவன்களுக்கும் பாடுபட்டு கொண்டிருக்கின்றார் இரண்டாயிரத்தி பதினான்கு நாம் ஆட்சிக்கு வந்த பொழுது வெறும் ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து சிறுத்தை புலி இருந்துச்சு இன்னைக்கு எழுபத்தி ஐந்து சதவீதம் உயர்ந்து பதிமூணாயிரத்தி எழுபத்தி அதற்கு நன்றி தெரிவிப்பதற்காக மோடியை அவர்களுக்கு நம்முடைய மண்ணிலே நெய்யப்பட்ட காஞ்சிபுரம் பட்டை இன்னொரு அன்பளிப்பு ஓக்கல் லோக்கல் கிராமத்திலிருந்து வரக்கூடிய மக்கள் நகரத்திலிருந்து வரக்கூடிய மக்கள் உள்ளூர் பொருளை வாங்குங்க ஆத்ம நிர்பார் பாரத் சுயசார்பு பாரதம் என்று சொல்லுகின்றார் நாம் இன்னைக்கு மோடி அவர்களுக்காக பனைமர தொழிலாளர்கள் சகோதர சகோதரிகள் பயன்படுத்தக்கூடிய அவர்களுக்கு அன்பளிப்பாக அரசியலை அடிப்படையில் இருந்து மாட்டியிருக்கின்றார் ஒரு நேர்மையான அரசியலை இந்திய ஜனநாயகத்திலே கொடுக்க முடியும் என்று காட்டியிருக்கின்றார் நம் முன்னால் நின்று கொண்டிருக்கின்றார் ஐயா மோடி ஐயாவுடைய வெற்றியை பத்தி சந்தேகம் யாருக்கு யாருக்காவது சந்தேகம் இருக்குங்களா

பாஞ்சாலி சபதத்துல மகாகவி சுப்பிரமணிய பாரதி சொல்லி இருக்கின்றான் பேய் அரசாண்டால் தினம் தின்னும் சாத்திரங்கள் என்று சொல்லி இருக்கின்றான் ஒரு பேய் ஆட்சி செய்தால் அந்த நாடு எப்படி இருக்குமோ இன்னைக்கு தமிழகத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி ஒரு சாட்சி கொள்ளக்காரனுக்கு மண்ணு கடத்துறவனுக்கு சாராய விற்கிறவனுக்கு கஞ்சா விற்கிறவனுக்கு இந்த நாட்டிலே முதல் மரியாதை சாதாரண பொதுமக்களுக்கு மரியாதை இல்லைங்கய்யா பேய் அரசாண்டால் பிணம் தின்னும் சாத்திரங்கள் என்று பாஞ்சாலி சபோதரத்தில் மகாகவி சுப்பிரமணிய பாரதி சொன்னது போல நடக்கக்கூடிய ஆட்சியை அகற்ற வேண்டிய நேரமும் காலமும் நமக்கு வந்துவிட்டது சகோதர சகோதரி அதனால் பொறுமையாக மோடியையாவுடைய பேச்சுக்காக காத்திருக்கக்கூடிய எல்லா சகோதர சகோதரிகளுக்கு ஒரே ஒரு சங்கல்பத்தை எடுத்து செல்வோம் ஒரு தவமாக வேலை செய்வோம் அடுத்த அறுபது நாட்கள் இந்திய அரசியலே மிக முக்கியமான அறுபது நாட்கள் காரணம்

அப்படிப்பட்ட அற்புதமான தலைவனை பெற்றிருக்கின்றோம் இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கான திட்டத்தை கையிலே அதற்கான அடித்தளத்தை அமைப்பதற்கு தயாராக இருக்கின்றார் அதனால் நிற்போம் மோடி குடும்பத்தினர் மோடி அவர்கள் முப்பத்தி ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினரை தமிழகத்திலிருந்து அனுப்பி வைக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கிற சகோதர சகோதரிகளை உங்கள் அன்பிற்கும் பாசத்திற்கும் மோடியாவிற்கு தொடர்ந்து நீங்கள் கொடுக்கக்கூடிய ஆதரவுக்கும் நன்றி தெரிவித்து என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன் இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள் அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் TNS24 டிஜிட்டல் பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்